இந்த அக்கா வச்சுடுவோம். அப்பா. சிகே ஹாய், வாங்க, வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். லைக் பண்ணுங்க, சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளாக லைவ் போட முடியவில்லை. எனக்கு சின்ன டவுட்டு, அதை கொஞ்சம் யாராவது கிளியர் பண்ணுங்க. அதாவது வந்து இப்போ இது வாட்ச் ஒன்று ஒரு ஆப் இருக்குல்ல, அதில் வந்து லைவை ஆஃப் பண்ணிட்டாங்க. முன்னாடி போட வேலைக்கு போகிற டயத்தில் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதை எப்படி ஆன் பண்ணுறேனே தெரில. ஆன் பண்ணாமல் இப்போ லைவ் போட்டிருக்கேன். இது என்ன ஆகும்னு தெரியல. அதாவது லைவ் போடுறேன். என் ஃப்ரெண்டை வர வைக்கிறேன், அழகாக பேசுங்க. ஐயோ, எப்போதும் நான் ஒரே மாதிரி தான் பேசுவேன். உங்கள் ஃப்ரெண்டுன்னு இல்லை, யார் யார் லைவில் வந்தாலும் இப்படி தான் பேசுவேன், சரிங்களா? நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன் லைவில். இதுக்கு மேலே லைவ் டெய்லி போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். டெய்லி ஒம்பது மணிக்கு லைவ் போடுவேன். சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷம். அப்பா, யாருப்பா நாலு பேர் வாங்க. ஆண்டி லைவில் பேசுங்கள். லைவில் வர அனைவருக்கும் நன்றிகள் பல. இருபத்தேழு பேர் வந்திருக்கிறீங்க. வாங்க வாங்க, சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
நல்லா இருக்காங்க. நீங்கள் யாருன்னு தெரியல எனக்கு, தெரிஞ்ச மாதிரி கேட்குறீங்களே. அப்படியா? என்ன பண்ணுறது? சரி, you face no நல்லா இல்லையா ஃபேஸு? சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா உண்மையை சொன்னதுக்கு. எல்லோரும் நல்லா இருக்காங்க. ஜிகே ஜிகே நீங்கள் என்ன ஊர்? தொண்டை கட்டியிருக்கு. நீங்கள் என்ன ஊர் ஜிகே? யாரோ இன்னொருத்தவங்க லைவ்ல இருக்காங்க, லைக் பண்ணிக்காங்க. வாலு ராஜாவா என்னன்னு தெரியல. வாலு ராஜாட்ட சொல்ல மறந்துட்டேன். மூஞ்சி அசிங்கமாக இருக்குதா? நான் என்ன பண்ணுறது? என்ன தெரியுதா இல்லையா? ஞாபகம் இல்லை, நான் லைவ் போட்டு ரொம்ப நாளாகுது, கொஞ்சம் சொல்லலாம்ல. கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன். வாலுராஜா நீங்கள் தான். சாரி ஆண்டி, பரவாயில்லப்பா. எந்த ஊர் செல்லம்? நான் தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன். வாலுராஜா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நினச்சேன் ராஜா, வாலுராஜா நீங்கள் மட்டும்தான் ஃபஸ்ட்டு லைக் போட்டுட்டு பேசுவீங்க. வாலுராஜா எப்படி இருக்காங்க? ஹரி சார் நல்லா இருக்காங்களா? லைவுக்கு வரமுட்டாங்க ஹரி சார்லாம். செல்வி நான் தான் வ தெரியுமே, நான் தான் கரெக்டாக சொன்னேன்ல வாலுராஜான்னு. எனக்கு தொண்டை சரியில்லை வாலுராஜா, தொண்டை கட்டியிருக்கு. நான் கொஞ்சம் குண்டாயிட்டல. வாலுராஜா எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க. நான் வந்து வாட்ச் அவுட் வாட்ச் அவுட் இருக்குல்ல, அந்த ஆப்பில் லைவை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இப்போ லைவ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். இது என்ன ஆகும்னு எனக்கு தெரியல, நீங்கள் தான் சொல்லணும். இப்போ டவுட்டை கிளியர் பண்ணணும். வாட்ச் ஹவரில் ஆஃப் பண்ணியிருக்கு, அதை வந்து ஆஃப் பண் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி ஆன் பண்ண தெரியல, எதில் போகணுன்னு.
மறக்கலை, டிபி மாற்றிருக்கீங்க. ரெண்டாவது வால் ராஜான்னு வச்சுருந்தீங்க, அப்புறம் வாலு ராஜான்னு வச்சுருந்தீங்க, அப்புறம் மெக்கானிக்னு வச்சுருந்தீங்க. எல்லாம் நினப்பு இருக்குது. இப்போ ஜிகேன்னு வச்சுருக்கிறீங்க. நான் வேறு யாரோ நினச்சேன். ஓகேவா? ஹரி ஹரியா இருக்கேன் இருக்க நான் ஃபோன் இருக்கிறேன். ஆ சரி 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 சரி. அவங்க என்னோட இதை கேன்சல் பண்ணாலும் பண்ணியிருப்பாங்க. இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க. இப்போ நான் மறந்து நான் மறந்துதான் எப்படி கரெக்டாக சொல்லுவேன் வாலுராஜான்னு? ம் ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு. நல்லா இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க செல்வி. அப்படியா? சரி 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 சரி. உருட்டுங்க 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 உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க. நானே நல்லா கொஞ்சம் கேவலமாக இருக்கேன். உன் ஃப்ரெண்டு ஓகேவா? விக்னேஷ்குமார் தெரியும் தெரியும். வாங்க ஃப்ரெண்டு, வாங்க வாங்க. ஹரிகிருஷ்ண ஆண்டி புரியல. நான் இங்கிலீஷ் அரைகுறையாக தான் படிப்பேன். இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது எனக்கு. என்ன அனுப்பியிருக்கீங்கன்னு புரியலை. ஆ சரி வாலுராஜா, இந்த கொஞ்சம் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் லைவ் போட்டிருக்கேன், அதை ஆன் பண்ணலை, சும்மா போட்டேன் லைவ். டைம் விக்னேஷ்குமார் என்ன டா போட சொன்னா? ஐயோ, நான் யாரையும் டா போட்டு பேச மாட்டேனே. நேம சொல்லி டா போட்டு. ஆமாம் வாலு, இப்போ என்ன அப்போ என்ன வாலு ராஜா? மண்டையிலே கொட்டினா சரி வந்துடும் உங்களுக்கு. நான் தான் வாலுராஜான்னு தானே சொல்கிறேன், அப்புறம் என்ன? உங்களை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக நீங்கள் இதுக்கு மேலே பாதியிலே ஆகக்கூடாது, ஓகேவா? எதுக்கு? ஆமாம், தண்ணி குடிச்சிட்டே இருந்தால் தான் தொண்டை கொஞ்சம் நல்லா இருக்கு. One time one time please தான் போடாங்க. விக்னேஷ்குமார் சரி விக்னேஷ்குமார்டா, ஓகேவாடா, போதுமாடா? டா சொல்லிட்டேன் விக்னேஷ். என்னடா சாப்பிட்டியாடா? தூங்கலையாடா? தூக்கம் வரலையாடா? போதுமாடா? விக்னேஷ் எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியாடா? டா போட்டுட்டேன், ஓகேவா? போதுமா? திருப்தியா? வாலுராஜா லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? என்கிட்ட நான் லைவை விட்டு போகிற வரையும் போகக்கூடாது. நான் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இவ்வளவு நாளாக தூங்கிட்டு தூங்கி தூங்கி உடம்பு ஏற்றிட்டு வந்திருக்கீங்க. ஆ சூப்பராக சூப்பராக இருக்கீங்க. அப்படியா? போதும்டா. சரி Vignesh, I love you too. Valuraja, நல்லா தூங்கி தூங்கி ஏந்திச்சேன்னு சொல்கிறீங்க. நான் தான் வேலைக்கு போகணுன்னு சொல்கிறேன். அப்புறம் எப்படி தூங்க முடியும்? கொஞ்ச நேரம் தூங்கினேன், அவ்வளோதான். குண்டா இருக்க மாரி இருக்கா? நான் குண்டா இருக்கேனா? சரி சரி சரி, நீங்களாம் சொல்கிறீங்களே, நான் இழைச்சிட்டேன்னு நினச்சேன். கொஞ்சம் இழைச்சி போயிட்டேன். இப்படிடா போட்டுக்கோ. அது கேட்டேன்ப்பா. அப்படியா? சரி சரி விக்னேஷ், சாரி டா சொன்னதுக்கு நிறைய டா சொல்லிட்டேன். சாரி விக்னேஷ் குமார். எனக்கு ஓரளவு புரியுது விக்னேஷ். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, சத்தியமாக தெரியாது, தமிழ் தான் தெரியும். ஏதோ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் பேசி இந்த செல்லில் பொழைச்சிட்டு இருக்கேன். எனக்கு வாழுராஜா நீங்கள் சொன்னது புரியல. நான் யூடியூப்பை அழிக்கணுமா, கேன்சல் பண்ணணுமா? எனக்கு ஒன்றுமே புரியல. லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? எல்லாரும் போயாச்சா? விக்னேஷ் போயாச்சா? தூக்கம் வந்துருச்சா? இல்லை சாப்பிட போறீங்களா? வால்ராஜா நீங்கள் வேலையாக இருப்பீங்கன்னு தான் நான் வந்து இப்போ எத்தனை மணிக்கு லைவ் போட்டிருக்கேன்? இங்கே பாருங்க, மணி ஒன்பது மணிக்கு லைவ் போட்டிருக்கேன். ஒம்பது மணிக்கு கூட உங்களால் பேச முடியாதா? நான் பன்னெண்டு மணி வரையும் பேச மாட்டேன். எங்கே விக்னேஷையும் ஆளை காணோம். எங்கே போனீங்க எல்லாரும்? லைவ்ல நின்று பேச மாட்டீங்க, போர் அடிச்சிருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாகுது. வேறு லைவ்ல எதுவும் கண்டினியூ பண்ணியாச்சா வால்ராஜா, விக்னேஷ்குமார்? வேறு லைவை கண்டினியூ பண்ணியிருப்பீங்க என்ன? அதனால பேச டைம் இல்லை, அதானே?
இந்த காது வேற. சரி பேசுங்கள். பேசுறீங்களா? பிஸியா இருக்கீங்களா? நான் ஒருத்தி கத்திக்கிட்டு இருக்கல. எனக்கு இன்னைக்கு தொண்டை கட்டி போச்சு, தொண்டை கட்டி போச்சு, தொண்டை கட்டி போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? தொண்டை கட்டி போச்சு, இன்னைக்கு தொண்டை கட்டி போச்சு. பேசுறீங்களா இல்லையா வாழுராஜா? அப்படியே மண்டையிலே கொட்டவா? பேசுறீங்களா இல்லையா? இப்ப லைஃப்ல யாரு தான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? இது ஆன்டி லவ்னு யாரும் பேச மாட்டேறீங்க. ஆன்டி லவ்ங்கிற ஆன்டி ஆன்டி லைவ்னு யாரும் பேச மாட்டீங்களா? சரி சரி. ஓ பேசுறீங்களா? நான் நான் கோவப்படட்டா? எனக்கு கோவம் கோவமா வருது. இப்ப விக்னேஷ் மேலேயும் ஹரிகிருஷ்ணனையும் காணோம், அடுத்து வாலுராஜாவையும் காணோம். எல்லாரும் இப்போ வந்துட்டு போனீங்கன்னா நான் சண்டை போடுவேனா போட மாட்டேனா சொல்லுங்க. எதுக்கு இப்போ லைவ் விட்டு ஓடுறீங்க சொல்லுங்க. பேசு பேசக்கூடாது. எனக்கு முடி வளர்ந்துருச்சு வாலுராஜா, இங்க பாருங்க, கொஞ்சம் முடி வளர்ந்துருச்சு. தெரியுதா? தெரியுதா? எனக்கு கொஞ்சம் முடி வளர்ந்துருச்சு வாலுராஜா. பார்த்தீங்கன்னா சிண்டு போடுற அளவுக்கு வளர்ந்துச்சு. முன்னாடி கொஞ்சம் தான் இருந்தது, இப்போ இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு என் முடி. மாமா உன் பேரை பச்சை இந்த நெக்லஸ் தான் போட்டுனேன், கட்டிட்டேன். எப்படி என்கிட்ட லைவ்ல பேச போறதில்ல. எல்லாரும் கிளம்பிட்டீங்க அப்படிதானே? சிங்கிச்சான் சிங்கிச்சான் பச்சை கலர் சிங் மஞ்சள் கலர் சிங். ம். ம்.
அப்பாடி, முடியல என்னால். ஐயோ, எனக்கு கோவமா வருது. இந்த வாழுராஜா மண்டையிலே அப்படியே கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டணும். எங்க விக்னேஷ் எங்க போனீங்கோ? சொத்தப்புள்ள அழகர் மலத்தோ. இன்னைக்கு மேக்கப்லாம் போடலை, அப்படியே வந்து பவுடர் கூட போடாம பேசுறதுனால நல்லா இல்லை. ஓ, இந்த வாழுராஜா விக்னேஷையும் காணோம். டா போட்டனால கோவம் வந்துருச்சா விக்னேஷ்க்கு? நான் தான் சாரி கேட்டேனே. பேசுறீங்களா இல்லையா? பேசுகிற மாரி ஐடியா இருக்கா இல்லையா? வேலை இருக்கா? வாலுராஜா சொல்லிட்டு வெளில போக சொல்லியிருக்கேன். இந்த வாலுராஜா மண்டையிலே கொட்டணும். எப்பயாவது ஒரு நாளைக்கு வால்ராஜாவை பார்த்து மண்டையில் கொட்ட மாட்டேனா அப்படின்னு தோணுது. இந்த வால்ராஜா மண்டையிலே கொட்டணும். அப் சரி போட்டு வந்துடும். எனக்கு லைவு போட ஆரம்பித்ததுமே கொட்டாய் வந்துச்சு. ஏன்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு கஸ்டமர் அங்கே பாருங்க, மேலே பாருங்க, லைவ்ல எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. பத்து பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே ஒரு பொண்ணு லைவ் போட்டால் போய் பேசுவீங்க. ஆன்ட்டிங்கிறனால யாரும் பேச மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு. இந்த விக்னேஷ் குமார் அவ்வளோதான் கிளம்பியாச்சு. இந்த விக்னேஷும் கிளம்பியாச்சு, வால்ராஜாவும் கிளம்பியாச்சு. சரி, நான் உங்களுக்குலாம் ஒரு பாட்டு பாடவா? என்ன பாட்டு பாடுறது? ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம், தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும், பூவை அள்ளி பூவை கையில் கொடுக்க தோணும். தெரியல. அதுக்கப்புறம் நான் தான் உங்க முத்துச்செல்வி வந்திருக்கேன், பேசுங்க. முத்துச்செல்வி வந்திருக்கேன், பேசுங்க. இல்லை தூக்கம் வருதா? பசி எடுத்துருச்சா? அதான் எஸ்கேப் ஆயிட்டீங்களா? சொல்லாம கொள்ளாம எஸ்கேப் ஆகிறவங்களுக்கு மண்டையிலே கொட்டணும். நைட்டு கிணவுல பேய் வரும். பேய் வந்து அப்படியே பயம் உங்களை அப்படியே எழுந்திரிச்சிருவீங்க, தூங்கவே மாட்டீங்க. மணி ஒன்பதாச்சு. எங்கள் அண்ணன் ஒருத்தவங்க வருவாங்க, எங்கள் அண்ணனை காணோம். ஸ்ரீகுமார் அண்ணன் வருவாங்க. என்ன கமெண்ட் வரவே மாட்டேங்குதே, யாரும் அனுப்பலையா? இந்த வால்ராஜா எங்கே போனாங்க? வால்ராஜா அப்பா, இப்போ யாரும் பேசுகிற ஐடியா இல்லை. எல்லாருக்கும் தூக்கம் வந்து இப்ப பேசுறீங்களா இல்லையா? ம். சரி, போய் தூங்குற வேலையை பார்க்குறேன். யாருக்கும் தான் பேச பிடிக்கலையே. யாருக்கும் பேச பிடிக்கல, அதனால ஓடி போயிட்டீங்கோ. கரெக்டா? இந்த வாழராஜா சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க. கேட்டேன் தண்ணி குடிக்கிறேன். தண்ணி தாவாடி கத்தி கத்தி தண்ணி தாவம் எடுக்கிறது தான் மிச்சம். அப்பா, யாரும் பேசுறதுன்னு தெரில. பார்த்தீங்களா, கண்ணிலே தண்ணி வந்துருச்சு, ஆனந்த கண்ணீர். யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்களே, அதான் கண்ணிலே தண்ணி வந்துருச்சு பாருங்க. துடைக்கிறேன். சரி, இன்னொரு இன்னொரு பத்து நிமிஷம் தான் லைவ்ல இருப்பேன், கிளம்பிடுவேன். இன்னும் பத்தே நிமிஷம்.
பேசுறீங்களா இல்லையா? பாலுராஜா என்ன பாலுராஜா இப்படி ப எனக்கு கோவம் வருது பாலுராஜா உங்க மேல. பாருங்க கண்ணெல்லாம் அப்படியே சொக்குது, தூக்கம் அப்படியே சொக்குது. ஓ ரெண்டு கண் சந்தனக்கம். ஏ ஏ மச்சான் வச்சான் ஆசை வச்சி தச்சான் தச்சான் உசுரோட என்ன சொல்ல வந்த வார்த்தை சொன்ன வார்த்தை சுத்தி போ. என்ன என்ன கேட்டோம் என்ன சொன்னோம் என்ன ஆனே வந்தேன் எந்த மனச திருடி போகுதே. சரிதான் போ சத்தியமா மானே ஏய்மா கொன்னு போட்டேன் கொன்னு போட்டேன் கொன்னு போட்டேன் கொன்னுட்டேன் நெஞ்சுல தள்ளுக்குட்டி தங்குட்டி சொல்லுட்டி பேசுறீங்களா இல்லையா? ஏன் கமாண்டே வர மாட்டேங்குது? ஒருவேளை உண்மையிலே ஏதோ பண்ணிட்டாங்களோ? லைவ் விட்டு வெளில போகலாமா? லைவ் விட்டு வெளில போக போனா போன்னு கமெண்ட் பண்ணுங்க, போ வேண்டானா வேண்டான்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் போயிடுறேன், போன்னு சொன்னால் போகிறேன். அப்பா என்னால் முடியல, தூக்கம் வருது, அப்படி சொக்குது தூக்கம். ப்ளீஸ் பேசுங்க பாலுராஜா, பேசலாம்ல. என்ன பாலுராஜா பேசலைன்னா எப்படி நான் பேசுறது?
சரி, லைவை விட்டு போகிறேன் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருந்துட்டு, சரியா? ஏன்னா சரி வராதே, உங்களுக்கெல்லாம் பேச பிடிக்கல, அதனால நான் வெளில போகிறேன். எனக்கு லைக்கு மூணு லைக் வந்துச்சு, அதுவே பெருசு. பாய். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏய். இப்போ ஏன் கமெண்ட் வர மாட்டேங்குது? சரி, வெளில போகிறேன். யாரும் கமெண்ட் பண்ணவே இல்லை, எனக்கு போர் அடிக்குது. இந்த வாழ்ராஜாவை கமெண்ட் பண்ண. பாய் பாய், குட் நைட், நாளை சந்திக்கலாம்.